அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணி உடைகிறதா? சைலண்ட் மீட்டிங் நடத்தும் கட்சி தலைவர்கள். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, மக்கள் நீதி மய்யம், IUML, Kongunadu தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, SDPI, மூவேந்தர் முன்னேற்ற கழக கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கட்சிகள் அனைத்தும் தற்பொழுதே கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு விட்டதாகவும், குறிப்பாக காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக போன்ற கட்சிகள் தங்களுக்கு அதிகப்படியான தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். கடந்த முறையே திமுக கூட்டணியில் எங்களை ஏமாற்றி விட்டார்கள், குறைவான தொகுதிகளை கொடுத்து விட்டார்கள். அப்பொழுது திமுக கூட்டணியில் கட்சிகள் அதிகமாக உள்ளது, அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். மேலும் மதவாத சக்தியான பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் உள்ளே வந்துவிடக் கூடாது, அதற்காக தற்பொழுது நீங்கள் குறைவான தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டதால் நாங்கள் ஒப்புக்கொண்டு குறைவான தொகுதிகளை ஏற்றுக்கொண்டோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாற்றிலேயே வெறும் 6 தொகுதிகளில் போட்டியிட்டது இல்லவே இல்லை. அதே போன்று நாங்கள் 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிட்டுள்ளோம். இப்படிப்பட்ட கட்சி 6 தொகுதிகளில் மட்டும் கடந்த தேர்தலில் போட்டியிட்டோம். இனி வரும் காலங்களில் அதுபோன்ற குறைந்த தொகுதிகளை ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சண்முகம் அவர்கள் கூறியுள்ளார். இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாங்கள் 2 எம்பிக்களை வைத்துள்ளோம், எங்களால் இந்த முறை 6 தொகுதிகளை ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் கணிசமான தொகுதிகள் வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி 25 தொகுதிகளை எதிர்பார்த்து வருவதாகவும், ஆனால் திமுக 10-12 தொகுதிகளுக்கு மேல் அளிக்க மாட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று காங்கிரஸ் கட்சியும் சென்ற முறை 25 தொகுதிகளை கொடுத்தார்கள், இந்த முறையும் 25 தொகுதிகளுக்கு ஒப்புக்கொள்ளக்கூடாது, அதிக தொகுதிகளை கேட்க வேண்டும் என அவர்கள் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று மதிமுகவிற்கு சென்ற முறை 4 தொகுதிகள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை அதே அளவு தொகுதிகளை கொடுத்தால் வாங்க மாட்டோம், மேலும் எங்களுக்கும் அதிகமான தொகுதிகளை வேண்டும், மதிமுகவை முதலில் வலிமைப்படுத்த வேண்டும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் அக்கட்சியின் செயல் தலைவரான திரு துரை.வைகோ அவர்களோ எங்களுக்கு மாநிலங்களவை MP சீட்டை தருவதாக கூறியிருந்தார்கள், ஆனால் கொடுக்காதது வருத்தம் அளிக்கிறது, அதற்காக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறிவிட மாட்டோம், இது கொள்கை கூட்டணி, அதே சமயத்தில் மாநிலங்களவை MP seat கொடுக்காததற்கு அதற்கு ஈடுகட்டும் வகையில் எங்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகளை கொடுக்க வேண்டும் என மதிமுக எதிர்பார்த்துள்ளதாக கூறப்படுகிறது. சென்ற முறை 4 தொகுதிகளை கொடுத்தார்கள், இந்த முறை இரட்டை இலக்க தொகுதிகள் வேண்டும் என அவர்களும் போர்க்கொடி உயர்த்தியுள்ளார்கள். மேலும் தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சியோடு கூட்டணி என்பதை இதுவரையிலும் அறிவிக்காமல் இருக்கிறார்கள். இவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி வருவதாக கூறப்படுகிறது.
காங்கிரஸ் கட்சியின் தலைவரான செல்வப்பெருந்தகை அவர்களோ, நாம் ஏன் தொடர்ந்து திமுக கூட்டணியில் இருக்க வேண்டும், நமது கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் என்றால் அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும், நாம் அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்றால் திமுக கூட்டணியில் இருந்தால் அது சரி வராது, திமுக குறைவான தொகுதிகளைத்தான் ஒதுக்குவார்கள், அதிக தொகுதிகளை பெற வேண்டும் என்றால் நாம் ஒன்று திமுகவிலிருந்து வெளியேற வேண்டும், தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கலாம் என்ற எண்ணத்தில் அவர் இருந்து வருவதாகவும் மற்றும் ஒரு ஆப்ஷனாக அவர்களிடம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி, மதிமுக, தேமுதிக போன்ற கட்சிகள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் என்ன என்ற மனநிலையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் அதிக தொகுதிகளையும் விட்டுக் கொடுப்பார்கள், ஏன் நாம் அவர்களோடு கூட்டணி அமைக்க கூடாது என்று தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க இவர்கள் முயற்சி செய்வார்கள் என்று கூறப்படுகிறது. நன்றி.